என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடையலை. இன்னைக்கு நான் ரொம்ப வருத்தத்தில் தான் இருக்கிறேன். காரணம், ஒரு பெரிய மன பாரத்தை அப்பா கொடுத்துட்டார். பாரம்ல அது இயற்கை. நாம் அந்த இருந்தாலும் அந்த வலி வேதனையை நம்மளால் தாங்க முடியாத சூழ்நிலை தான் நமக்கு வருது. ஏன்னா நம்ம மனுஷனாக பிறந்துடுறோம், ஒருத்தர் மேலே பாசம் வைக்கிறோம், அன்பு வைக்கிறோம். இப்படிப்பட்ட உறவுகளில் வாழும்போது சில பிரிவுகளை நாம் ஏற்றுக்க முடியல சாய்ராம். உண்மையிலே இன்றைக்கி நான் ரொம்ப வருத்தமான நிகழ்ச்சி. நான் எப்பயுமே நாளைக்கு தான் வருவேன். சண்டே தான் நம்மளுடைய துவா துவாரகமாயிலேருந்து இங்கே வருவேன். இன்றைக்கி நான் திடீர்னு சென்னைக்கு வரணும் வரணும்னு தோணுச்சு. ஏன்னே எனக்கு தெரியல. டக்குன்னு வந்து பார்க்கணும், வந்துடணும் அங்கேருந்து அப்படின்னு சொல்லி நான் இன்றைக்கி சாயங்காலமாக கிளம்பி நம்ம சென்னை பிரார்த்தனை மையத்துக்கு வந்தேன். ஏன் மனசுக்குள்ளேயும் அந்த ஒரு ஓட்டத்தை ஓட்ட வச்சான்னு எனக்கு தெரியல கடவுள். அப்போ தான் இங்கே வந்து பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் காத்திருந்தது சாய்ராம். நிறைய பேர் நம்ம துவா நம்ம வீடியோ பழைய வீடியோலேருந்து நிறைய பேர் பார்த்தவங்களுக்கு தெரியும், இல்லை என் கூட பயணம் பண்ணுறவங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே நம்ம ஒரு பூனை இங்கே வரும் பாபாவை கும்பிட. பாபாவை கும்பிட்றதுக்கு ஒரு பூனை ஒன்று வரும், கருப்பு கலரில். அந்த பூனை வந்த விதமே ஒரு வித்தியாசமாக இருக்கும் சார். ஒரு வெள்ளத்தில் அடிக்கப்பட்டு குட்டியாக வந்தது, வெள்ளத்தில் தத்தளிச்சின்னு வந்தது. எங்கள் அப்பா அதை எடுத்து பால் ஊட்டி வளர்த்தாரு. அதுக்கப்புறம் ஏன்னா நான் எந்த ஒரு நாய் பூனை வளர்க்குறதுல எனக்கு அது தப்போ தவறிட்டா நம்மளால் தாங்க முடியாது, நான் வளர்க்க மாட்டேன். ஆனால் வெள்ளத்தில் வந்ததேன்னு சொல்லி எங்கள் அப்பா அதுக்கு பால் ஊட்டி வளர்த்து வளர்த்துக்கினே இருந்தார். அது நல்லா வளர்ந்தது. நம்மளுடைய பிரார்த்தனை மையம் மட்டும்தான் இருந்தது. அப்போ துவாரகமாயி ஆலயம் கட்டலை. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சார் இல்லை ஈவினிங் நான் வந்து உக்காந்தேன்னா அது பின்னாடியே வரும். ஈவினிங் ஆனால் இங்கே வந்து உக்காந்து அப்பாவை வணங்கிட்டு தான் போகும். அது அதே போல் நம்ம வீட்டில் இருக்கிற எதையும் பால் கீல் எதையுமே நாம் வைக்காமல் சாப்பிடவே சாப்பிடாது. அவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது, அது பூனை மாதிரியே இருக்காது. நம்ம சொல்கிறத புரிஞ்சிக்கும். பசினா என் காலை சுற்றி சுற்றி வரும், பசிக்குதுன்னா கேட்கும். கொரோனா காலத்தில் நான் நம்ம கும்மிடிப்பூண்டியில் மாட்டிக்கினேன். அந்த ரெண்டு வருஷமாக அந்த பூனை உண்மையிலே எப்படி அவஸ்தைப்படுதோன்னு ரொம்ப கஷ்டம். இருக்கவே இருக்காது, இறந்துட்டு இருக்குன்னு தான் நினச்சேன். ஏன்னா எங்கள் எங்கள் அப்பாவும் இங்கே இல்லை, பக்கத்தில் போயிட்டார், யாருமே இல்லை இந்த வீடை பூட்டி இருக்கிறதுனால. நான் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வரேன், எங்கேருந்து தான் வந்ததுனே தெரில. அவ்வளோ காலை சுற்றி சுற்றி வந்து வந்தவொடனே என்னை பார்த்து அவ்வளோ சந்தோஷம் அதுக்கு. அதுக்கப்புறமா அது கூட உட்கார வச்சு அது அது புள்ள குட்டிகள் போடும், அந்த குட்டியை வளர்க்கும், குட்டிங்க ஓடிடும், திருப்பி அது வளரும். இப்படி வளர்ந்து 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 பாபாவோட ஆசீர்வாதத்தோட இன்னைக்கு சாயங்காலமாக அது உடம்பு முடியாமல் இருந்திருக்கு போல இருக்கு. நான் ஷிரடிக்கு போயிட்டேன். நான் இல்லைன்னா நான் பார்த்துருந்துருப்பேன். ஷிரடிக்கு போயிட்டு நான் நேராக கும்மிடிப்பூண்டிக்கு போயிட்டேன். எங்கள் அப்பா அதுக்கு இன்றைக்கி மத்தியானம் சோர்வாக படுத்து இருந்திருக்கு. பால் வச்சார், குடிக்கலையா. ஏன்னா எங்கள் அப்பா எப்பயுமே அதுக்கு தயிர் சாதம் அந்த மாதிரி தான் கொடுப்பார். பால் வச்சார், குடிக்கலடான்னு சொன்னார். இன்னைக்கு ஈவினிங்கே எனக்கு ஃபோன் வந்தது. இங்கே நம்ம கோயிலை திறக்கிறவர், இந்த மாதிரி நம்ம பின்னாடி சைடு பிரார்த்தனை மையத்துக்கு பின்னாடி சைடு பூனை இறந்து போயிருக்கு போல இருக்குது, ஏன்னா அது எந்த அசைவுமே இல்லைன்னு சொன்னோன்னு எனக்கு உண்மையில அப்போ நான் காரில் வந்துன்னு இருக்கிறேன்.
உண்மையிலேயே அதிர்ச்சி ஆயிடுச்சு. நான் வந்து பார்த்தா பூனை உண்மையிலேயே இறந்து போயிருக்கு சாய்ராம். அதை கேட்கும் போது உண்மையிலேயே மனசு ரொம்ப பாரமாயிடுச்சு. ஏதோ நீண்ட காலம் நம்ம கூட பழகி இருந்த அந்த பூனை பாபாவுக்கு ரொம்ப பிடிச்ச பூனை சாய்ராம். பாபா வணங்க இப்போ நான் இல்லைனாலும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அது பூஜைக்கு வந்துட்டு போகும்னு சொல்லுவாங்க எல்லாருமே. அது கேட்டுட்டு இங்கே இருக்கிறவங்களுமே எல்லாருமே மனம் கலங்கி போயிட்டாங்க உண்மையிலே. கடைசி அதுதான் சனிக்கிழமை நான் என்னை கூப்பிட்டு வர வச்சாரான்னு தெரியல. வந்தோம், பாபா பூனை இறந்து போனாலும் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டோம். அதோட ஆத்மா சாந்தி அடையணும். கண்டிப்பாக அது அடுத்த பிறவியில் எங்களுக்கு பிள்ளையாக பிறக்கணும். ஏன்னா உண்மையிலே அது எங்களோட ரொம்ப காலம் பழகிடுச்சு. பாபாவுக்கு ரொம்ப பிடிச்சது உண்மையிலே அந்த பூனை. அந்த வீடியோலாம் நிறையா இருக்குது, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம சாய் பிரார்த்தனை சேனலில் நான் அதோட வீடியோ லிங்க் வேணால் நான் தரேன், போய் பாருங்களேன். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ போட்டிருக்கிறேன், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். தினம் தினம் இங்கே வந்து உட்காந்து பாபாவை கும்பிட்றது. அதோட இழப்பு ஈடுகட்ட முடியாது. உண்மையிலேயே இந்த மனபாரத்துலேருந்து நான் வருவதற்கு அப்பா எனக்கு தைரியத்தை கொடுக்கணும். அது ஒரு பூனையாக இல்லை, எங்கள் குடும்ப உறுப்பினராக தான் இருந்தோம். எங்கள் அம்மாலாம் கேட்டுட்டு அழுதுட்டாங்க உண்மையிலே. கட அதில் தான் இந்த இது மாதிரி விலங்குகளை நம்ம ஏதாவது இந்த மாதிரி நம்மளுடைய வீட்டில் வளர்க்குறது நான் வேணான்னுவேன் எப்பயுமே. இப்போ நிறைய பேர் கேட்பாங்க வீட்டில் நாய் பூனைலாம் வளர்க்கலாம். ஏன்னா அதோட இழப்பு நம்மளால் தாங்க முடியாது. ஏன்னா பத்து வருஷம் அதோட ஆயுள் காலம் அவ்வளோதான் போல இருக்குது. வயசாயிடுச்சு, ரொம்ப வயசாயிடுச்சு. ஏன்னா நாங்கள் கொடுக்கும்போது சாப்பாடெலாம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட ஆரம்பிச்சுது. அதுதான் உண்மை. அதோட ஆயுள் காலம் முடிஞ்சிடுச்சு, வயசாயிடுச்சு. அதான் துவாரகா நம்ம பிரார்த்தனை மையத்திலே எங்கேயோ வெளியே போய் அதை நாய் கீய் கடிச்சதும் இல்லாமல் இங்கேயே தன் உயிரை விட்டு இருக்குது. கண்டிப்பாக அது ஆத்மா சாந்தி அடையணும். நீங்கள் என்னோடய அதை பூனையோட பழைய வீடியோ வேணால் நான் கீழே லிங்க்கில் தரேன், போய் பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு வாரமும் பாபா செய்த அதிசயம். உண்மையிலேயே அதெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கவே முடியல. அதோட பிரிவு மிகப்பெரிய மன வருத்தத்தையும் பாரத்தையும் கொடுத்துருக்கு. பாபா என் மனசுலேருந்து அந்த பாரத்தை எடுக்கணும். கண்டிப்பாக நான் ஒரு மனுஷன் தானே, எல்லாருக்கும் இருக்க வேண்டிய அந்த என்ன சொல்கிறது சோகம் என்னையே ஆட்டுச்சு. கண்டிப்பாக எதுவும் அதுக்கு மேலே பேச முடியல சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும். ஓம் சாய்ராம்.
நாதன் உள்ளிருக்க கண்டோம். ஒரு மனதாக வந்தோம் முகம் காண. திருமலாம் சாயி எங்கள் தீர்க்கதரிசி சாயி, ஆரத்தி சாயி பாபா கதியென வந்து சரணடைந்தோம் இங்கே. உந்தன் மலர்.
எழுதுவாங்க, அவங்கள ஹோம்ஒர்க் பண்ணுவாங்க, டியூஷன் போகிறாங்க, இப்படி பல்வேறு காரணங்களை சொல்லிட்டு நாம் மட்டும்தான் தனியாக போகிற பழக்கத்தை வச்சுருக்கிறோம். இங்கே நமது பிரார்த்தனை மையத்தில் எப்பயுமே வர ஒரு இந்த பூனை சமீபத்தில் குட்டி போட்டுது. குட்டி போட்டுட்டு எப்பயுமே வரும். அது வெளியே எப்போ ஈவினிங் நடக்கிற பிரார்த்தனையில் அதுவும் வந்து கொஞ்ச நாள் அவர் பாபாவை பார்த்துட்டு போயிடும். இது தினசரி நடந்துக்கின்ற வேலையில் இன்றைக்கு அந்த குட்டியை அழகாக கூப்பிட்டுக்குன்னு வந்து அவங்க எப்படி பாபாவை நாம் எப்படி வணங்குறோமோ அதை போலவே இதுவும் அது தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி இந்த நிகழ்ச்சி நடந்தது. அழகாக அவங்க ரெண்டு பேரும் உக்காந்து பாபாவை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷமாக நின்று வேடிக்கை பார்த்து அவர் கும்பிடுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த குட்டியும் அம்மா சொல்கிறத கேட்ட மாதிரி தான் இருக்குது. இது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்னென்னா, மனிதர்கள் கூட செய்ய முடியும். அவங்க அம்மா சொல்கிற பேச்சு கேட்டு அவ்வளோ அமைதியாக நின்று அவரை பார்த்து வணங்கி சென்றது தான் மிகப்பெரிய வியப்பு. மனிதர்களும் பாபாவை இந்த விலங்குகளைப் போல நாம் பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லிக் கொடுப்போம். அவர்களுடைய எதிர்காலம் மிக நல்லதாக இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.
சாய்ராம் வணக்கம். இந்த வீடியோ வந்து ஒரு ஆறு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது சாய்ராம். இந்த மாதிரி பல வீடியோ இருக்கும். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா நான் கீழே லிங்க்கு தரேன், போய் பாருங்கள். அது குட்டியோடு வர்றது, அதை தனியாக ஒவ்வொரு முறையும் வர்றது, மேலே ஏறி தொட்டு கும்பிட்றது, இப்படி எல்லாமே நடக்கும் சாய்ராம். முழு வீடியோ நீங்கள் பார்க்கணும், கீழே லிங்க்கில் தரேன், போய் பாருங்கள் சாய்ராம்.